Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ஆறு பேர் கொண்ட குழுவோட காஞ்சிபுரத்தை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். வாங்க, இன்றைக்கி முழுக்க நாங்கள் என்னென்ன ஆலயங்கள் பார்க்குறோன்றத எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை முதல்ல நம்ம காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம். காலையில் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கே கேப் வந்துருச்சு. ஸோ நாங்கள் ஒரு மூணு மணிக்கெல்லாம் எழுந்து எல்லாருமே டிஃபன் வகை வகையாக செய்து எடுத்துட்டாச்சு. இப்போ அஞ்சு மணிக்கு கிளம்பியிருக்கோம். எப்படியும் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் காஞ்சிபுரம் போயிடுவோம், இல்லை ஒரு ஆறரைக்காவது போயிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. அடிக்கடி பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா ஊர்களுக்கும் இதை மாதிரி ஒரு கேப் பிடிச்சி போயிடுவோம். காஞ்சிபுரம் எங்களோட லிஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்குது. வரும்பொழுது முதல்ல நம்ம பார்த்தது வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே போகணுன்னா எப்படியோ நமக்கு ஆஃப் டே ஆகிடும் தரிசனத்துக்கு. எல்லா கோவிலும் பார்த்துட்டு ஃபைனலாக ஈவினிங் மேலே வரதராஜ பெருமாளை பார்த்துட்டு வீட்டுக்கு வரலான்னு ஒரு பிளானில் இவரை தாண்டி நம்ம கிளம்பிட்டோம். ஆறே காலுக்கெலாம் வந்துட்டோம். ஒன்னே கால் மணி நேரம் தான் ஆகுது. அங்கங்கே பட்டுப்புடவை கடையோட இந்த போர்டெல்லாம் பார்க்கும்பொழுது விஜி விஜி நம்ம புடவை எடுக்கணும், பட்டு புடவை எடுக்கணும், ஒரே மாதிரி ஆறு பேருக்கும் எடுக்கணும் இப்படின்னுட்டு பேச துவங்கியாச்சு. ஃபஸ்ட்டு வந்த வேலையை பார்ப்போம், கோவிலெல்லாம் பார்ப்போம். நடுவில் ஒரு பிரேக் கிடைக்கும். பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கோவில் எல்லாமே நட சாத்திடுவாங்க. இதோட நாலு மணிக்கு தான் கோவில் திறப்பாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ, ஏதோ ஒரு கடைக்குள்ளே கொஞ்சம் ஏசியில் உட்காந்து சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவில் பயணத்தை துவங்கலாம். இதுதான் என்னோட பிளான். நம்ம எடுக்கவே கூடாது, வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே இருக்க கடைகளுக்கு போவோம். குறைஞ்சது மூணு புடவையாவது எடுக்காமல் வெளியில் வரமாட்டோம். ஸோ இப்போ நம்ம ஆறே காலுக்கு வந்ததால் வெள்ளிக்கிழமை அதுமா காமாட்சி அம்மனை பார்த்துட்டு பக்கத்திலே உலகளந்த பெருமாள் உள்ளே போனோன்னா நான்கு திவ்ய தேச பெருமாளை நம்ம தரிசிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒன் பை ஒன்னாக எல்லா ஆலயங்களையும் பார்க்கலாம். வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள். காமாட்சி அம்மன் கோவில் இந்த சைடில் கொண்டு வந்து கேப் விட்டதால் இங்கே நடந்து வரத்துக்கு எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. கிழக்கு பார்த்த கோபுரம் நீங்கள் நேராக அந்த சாலைக்கு வரணுன்னா ரொம்ப தூரத்தில் கார் பார்க் பண்ணணும். ஆனால் சைடில் இருக்க கோபுரங்கள் வழியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வரலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கொடி மரத்துக்கிட்ட இருந்து எல்லாமே பூ அலங்காரங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அபிஷேகங்கள், பாலபிஷேகங்கள் வெள்ளிக்கிழமை நடக்கிறதால கேன் கேனாக பார்த்திங்கன்னா உள்ளே பால் போயிட்டே இருந்தது. கண்டிப்பாக தெரியும் இன்றைக்கி நம்ம காமாட்சி அம்மனோட பாலாபிஷேகம் தான் பார்க்க போகிறோன்னிட்டு. அதே மாதிரி பாலாபிஷேகம் பார்த்தோம், அவ்வளோ அருமையாக இருந்தது. காண கண் கோடி வேண்டும்னா பாலாபிஷேகம் நம்ம காமாட்சி அம்மனுக்கு பார்த்ததை தான் சொல்லணும்.
எப்போ வந்தாலும் நான் நல்ல ஒரு அலங்காரத்தோட காமாட்சி அம்மனை பார்த்துருக்கேன். ஆனால் இதை மாதிரி பாலபிஷேகம் பார்த்ததில்லை. மனசுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது இந்த பாலபிஷேகம். வெள்ளிக்கிழமை அதுவுமா பார்த்தது. பதினெட்டு சக்தி பீடங்களில் முக்கியமாக கருதப்படுறதா நம்ம காஞ்சியில் பார்க்கக்கூடிய காமாட்சி அம்மன் ஆலயம். முக்கியமாக பார்வதி தாயாரோட உன்னதமான ஒரு வடிவத்தை இங்கே நம்ம அமர்ந்த கோலத்தில் தரிசிக்கிறோம். அம்மன் ஸ்தலத்தில் இந்த இடம் மோட்சபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. காமாட்சி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனைகள் செய்து வணங்கும் பொழுது வேண்டிய வரங்களை காமாட்சி அம்மன் நமக்கு தந்தருள்வாங்க. ஸ்தல விருட்சம் செண்பகம். தீர்த்தம் பார்க்கும்போது பஞ்சகங்கை. இங்கே கோவிலுக்குள்ளேயே நம்ம திவ்ய தேசமும் பார்ப்போம். இந்த கோபுரத்துக்கு பின்னாடியே ஒரு திவ்ய தேச பெருமாள் இருக்கார். மாசி மாத பிரம்மோற்சவம், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி மாதம் தொடர்ந்தும் இங்கே திருவிழாக்கள் களை கட்ட துவங்கும். ஆதிசங்கரர் காமாட்சி அம்மனை அழகாக பார்த்தீங்கன்னா பாடல்கள் பாடியிருக்கார். ரொம்பவே ஒரு புகழ்பெற்ற ஸ்தலமான இந்த இடத்துல தான் நாங்கள் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துட்டோம். அடுத்து நம்ம கிளம்ப போகிறதுனா பக்கத்தில் உலகளந்த பெருமாள் ஆலயம். இதை மாதிரி காமாட்சி அம்மன் அலங்காரத்தோடு பார்க்குறது இன்னுமே அருமையாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் அபிஷேகத்தை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். உலகளந்த பெருமாள் காமாட்சி அம்மன் ஆலயத்திலேருந்து நடந்து வந்தாவே வந்துடும். காண கண்கொடி வேண்டும் நல்ல உயர்ந்த ஒரு ஸ்வரூபம் தான் உலகளந்த பெருமாள். ஸ்ரீ நீரகத்து பெருமாள் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம வலதுகை பக்கம் பார்ப்போம். கோவிலை சுற்றி வரும்போதே இன்னும் ஒரு மூன்று திவ்ய தேசங்கள் பார்ப்போம். காலையில் இந்த மாதிரி ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா கோவில் நமக்கு பார்க்கறதுக்கு சுவாமியை பார்க்க ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். இந்த கோபுரத்தில் நீங்கள் மேலே ராஜகோபுரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் அந்த ஸ்வரூபம் பார்க்க மறக்காதீங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான காட்சி. கண்டிப்பாக போகும்போது இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. வாங்க நம்ம ரெண்டு திவ்ய தேசம் ஒரு ஆலயத்துக்குள்ளே பார்த்தாச்சு. மூணாவது திவ்ய தேசம் பார்க்கலாம் வாங்க. விஷ்ணு பகவான் மூன்றடி மண் கேட்டு மகாபலி சக்கரவர்த்தியை மண்ணுக்குள்ள அழுத்தின ஒரு ஸ்வரூபம் தான் இங்கே பார்ப்போம். ஸ்ரீ நீரகத்து பெருமாள் சுற்றி வரும்போது நம்ம மூன்றாவது பெருமாளை தரிசிக்கிறோம். உலகளந்த பெருமாள் பார்க்கும் பொழுது நீங்கள் வலது காலில் மகாபலி சக்கரவர்த்தியை அழுத்திட்டு அவரோட தலை மட்டும் மேலே தெரியும். கண்டிப்பாக அதை பார்க்க மறக்காதீங்க. ஸ்ரீ காரகத்து பெருமாள் நான்காவது திவ்ய தேசமாக இந்த பெருமாளை இந்த ஆலயத்துக்குள்ளேயே பார்க்குறோம். உலகளந்த பெருமாள் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா நான்கு திவ்ய தேசங்கள் முடிஞ்சிடும். அடுத்த திவ்ய தேசங்களும் இந்த காஞ்சியை சுற்றியே அமர்ந்திருக்கு. வாங்க அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ தான் கும்பாபிஷேகம் செய்ததால் நல்ல வர்ணங்கள் பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு புது பொலிவோட காணப்படுது.
தனியான ஒரு பதிவு உலகளந்த பெருமாள் கோவில் பற்றி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. சேர நாட்டு திவ்ய தேசம், சோழ நாட்டு திவ்ய தேசம், பாண்டிய நாட்டு திவ்ய தேசம் எல்லாமே பதிவுகள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. இன்றைக்கி தொடர்ந்து வர பதிவில் இந்த காஞ்சியை சுற்றி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷ்ணு பகவானோட தசாவதாரங்களில் நம்ம மகாபலி சக்கரவர்த்தியோட அகந்தையை அழிச்ச இந்த வாமன அவதார ஸ்வரூபம் நல்லா பெரிய அளவில் பார்க்கறது காண கண்கோடி வேண்டும்னு சொல்லலாம். காஞ்சிபுரம் இதுக்கு முன்னே வந்திருந்தப்ப நான் உலகளந்த பெருமாளை பார்க்க முடியல. அப்போ திருப்பணிகள் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது திருப்பணிகள் முடிஞ்ச பிறகு. காஞ்சிபுரம் போகிறவங்க மறக்காமல் போக வேண்டிய ஆலயம்னா முக்கியமாக நான் இந்த உலகளந்த பெருமாளை சொல்லுவேன். கீழே இங்கே வலது கால் கீழே நீங்கள் பார்க்கறது தான் மகாபலி சக்கரவர்த்தி. அருள்மிகு உலகளந்த பெருமாள் ஆலயத்தை தொடர்ந்து அருகாமையில் அமைந்திருக்கிறது தான் ஸ்ரீ கச்சபேஸ்வரர் ஆலயம். இங்கே மண்ட தீபம் ஏற்றுறது ரொம்பவே புகழ்பெற்றது. தலைவலி வருது, காது வலி வருது, உடல் நோய், தீராத நோய்கள், இதுக்கெல்லாம் இந்த மண்ட தீபம் இந்த ஆலயத்தில் ஏற்றுவாங்க. இந்த மண்ட தீபம்க்கான ஒரு பதிவு தனியாகவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். வாங்க, உள்ளே போகும்பொழுதே ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோவிலோட வரலாறு பார்க்கலாம். ஒரே மதில் சுவர், இதற்குள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டு சிவாலயங்கள் இந்த ஆலயத்தில் காணப்படுது. ஏழரைலேருந்து பதினொன்றரை மணி வரையும் பார்க்கலாம். அடுத்தது ஐந்து மணிலேருந்து எட்டு மணி வரை சுந்தராம்பாள் தாயார் காண கண்கோடி வேண்டும் அம்மனோட அலங்காரம். குறைந்தபட்சம் இந்த ஆலயம் கட்டி ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகள் ஆகுதுன்றாங்க. ஆனால் அதிகபட்சமாகவே இருக்குன்னு தெரியுது. நெல்லுக்கார தெரு அன்னை இந்திரா காந்தி சாலையில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ஆலயத்தையும் தவற விடாதீங்க. இந்த குளம் நல்ல நோய்கள் தீர்க்கக்கூடிய குளம் சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் இங்கே வந்து நீராடுவாங்க. நந்தி பார்த்தாச்சு, இங்கே இருக்க விநாயகர் பார்த்தாச்சு. கச்சபேஸ்வரரை தொடர்ந்து இங்கே இஷ்டசித்தி பெருமான், யோக சித்தீச பெருமான், தர்ம சித்தீச பெருமான், ஞான சித்தீச பெருமான், வேத சித்தீச பெருமான், யுக சித்தீச பெருமான், பாதாள ஈஸ்வர பெருமான், லிங்கேஸ்வர பெருமான், குளக்கரை கிட்ட ஜலகண்டேஸ்வர பெருமான், மூலவருக்கு வடக்கே பார்த்திங்கன்னா பிரகாரத்தில் ஒன்பது லிங்கங்கள் நமக்கு காணப்படுது. நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு லிங்கங்களும் தனியாக நம்ம தரிசிக்கிறோம். எல்லா சுவாமிகளையும் தரிசிச்சுட்டு நாங்கள் புகைப்படம் எடுத்துட்டு சித்தி தீர்த்தம், அங்கே இருக்க தீர்த்தத்தை நாங்கள் தலையில் தெளிச்சிட்டு அடுத்த ஆலயத்தை நோக்கி கிளம்பிட்டோம். ரொம்பவே சுற்றிட்டு டயர்டாயிட்டோம், நமக்கும் பசிக்கும்ல. ஸோ நாங்கள் அடுத்த ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே தான் சாப்பிட போகிறோம். கைலாயநாதர் ஆலயம். அங்கே கொஞ்சம் இடம் பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் பார்க் மாதிரி இருக்கும். அதை நோக்கி தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம சுவாமியை பார்க்க போகிறோம். ஒன்பது மணிக்கு தான் இங்கே ஆலயம் திறப்பாங்க. எட்டு மணிக்கே வந்ததால் அவங்கவுங்க கொண்டு வந்த டிஃபனெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்னும் இந்த காஞ்சி பயணத்தை தொடர்ந்து எங்களோடைய ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த பதிவில் சந்திப்போம்.